ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த முக்கியமான வீடியோ பார்த்தீங்கன்னா நியூவாக வர்ற ஒரு பர்சனுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேலக்ஸி ஆட்ஸ்னால் என்ன, அந்த கம்பெனியில் என்ன தான் ஒர்க் பண்ணணும், எப்படி பண்ணணும், இன்கம் எவ்வளவு, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா இல்லையா, இப்படி நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நியூ ஜாயினர்ஸாக இருந்தாலும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா நீங்கள் யாரையாவது நியூவாக ரெஃபர் பண்ண போகிறீங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போது கேலக்ஸி ஆட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கேலக்ஸி ஆட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேலக்ஸி நெட்வொர்க், சரிங்களா? இதில் இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறது கேலக்ஸி ஆட்ஸ், சரிங்களா? இந்த கேலக்ஸி ஆட்ஸில் என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சோஷியல் மீடியா ஆப் மூலமாக யூஸ் பண்ணி சின்ன சின்ன டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒர்க் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஒர்க்லாம் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத இங்கே எல்லா உள்ள லீடர்ஸுமே உங்களுக்கு கைட் பண்ணி சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களோட டைமை நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும் போதும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து கேலக்ஸி ஆட்ஸில் எந்த மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்க்கலாம். இதான் எங்களோட கேலக்ஸி வெப்சைட், சரிங்களா? எங்களோட கேலக்ஸி வெப்சைட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ கேலக்ஸி ஆட்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு ஏர்ன் மணி இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா ஆஃபர் வால் டாஸ்க், சரிங்களா? இந்த ஆஃபர் வால் டாஸ்க்குள்ளே தான் நம்மளோட ஃபுல் ஒர்க் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் வால்லையே நம்ம டைம் வால், இந்த டைம் வாலில் தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, டைம் வால் வந்து இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இந்த டைம் வாலில் அப்லோட் பாயிண்ட்ஸ், பெண்டிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே காட்டும். ஸோ அப்லோட் பாயிண்ட்ஸ் வந்து இப்போ 0 இருக்குது. ஏன்னா நாங்கள் எடுக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே உடனே உடனே வித்ட்ரா பண்ணிடுவோம். பெண்டிங்கில் உள்ளது நம்ம பண்ண டாஸ்க் வந்து ஒரு சில டாஸ்க் உடனே அப்லோட் ஆகி டேரெக்டாக அப்லோட் ஆகி பாயிண்ட்ஸ்க்கு வந்துடும். ஒரு சில டாஸ்க் வந்து ஒரு டைம் லிமிட்க்கு அப்புறம் தான் அது அப்லோட் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பான பாயிண்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சர்வே, டாஸ்க், ஆஃபர், கிளிக்ஸ் இந்த மாதிரி 4 டைப்பில் டாஸ்க்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா?
ஓகே, சர்வேனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இத்தனை நிமிஷம் கொடுத்து அவ்வளோ பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சர்வே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் அட்டன் பண்ணுங்கள், இல்லைனா சர்வே மேக்ஸிமம் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டாம், சரிங்களா? புரிஞ்சவங்க மட்டும் அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா சர்வேல பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணும்போதோ சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆயிரும். ஸோ அதனால் சர்வே ஈஸியாக புரியும், நல்லா கிளியராக அட்டன் பண்ணுவோம், கிளியராக புரியும் அவங்கவுங்க மட்டும் சர்வே அட்டன் பண்ணுங்கள். மற்றவங்கெல்லாம் டாஸ்க் அண்ட் ஆஃபர்ஸ் கிளிக்ஸே பண்ணலாம், சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க் இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இது நம்மளோட இஷ்டம் தான். இதில் அன்லிமிட்டட் டாஸ்க், அன்லிமிட்டட் ஏர்னிங்ஸ் தான். ஒவ்வொரு டாஸ்க்கும் ஒவ்வொரு விதமான பாயிண்ட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு 14 21 பாயிண்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா 14 பாயிண்ட் இருக்குது, 21 பாயிண்ட் இருக்கும். சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800, 800, 7000, 182. பாருங்கள், ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் பாயிண்ட்ஸில் இருக்குது. இதில் நீங்கள் எந்த டாஸ்க் வேணால் பண்ணலாம். இந்த டாஸ்க்கெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறத லீடர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு கைட் பண்ணி